Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சின்ன வெங்காயம் குழம்பு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஈஸியாக ஒரு டென் மினிட்ஸில் ரெடி பண்ணிடலாம். சுட சுட சாதத்தோட இந்த மாதிரி அப்பளம் இல்லைனா வத்தல் சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இன்றைக்கி வச்ச குழம்ப மறுநாளைக்கு சூடு பண்ணி இட்லி தோசை கூட சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இன்றைக்கி சின்ன வெங்காயம் குழம்பு செய்கிறதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் சூடான பிறகு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா குழம்பு டேஸ்ட்டாகவும் இருக்கும், வயிற்று பிரச்சனையும் வராமல் இருக்கும். ஒரு டீஸ்பூன் வடகம் சேர்த்துக்கோங்க. வடகம் இல்லாதவங்க அரை டீஸ்பூன் கடுகு மட்டும் சேர்த்துக்கோங்க. இதோட அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து பன்னெண்டு உரிச்ச பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை கொஞ்சம் மிதமான தீயிலே வச்சுட்டு இது எல்லாத்தையும் பொரிய விடுங்க. வடகம் நல்லா கருகிடுச்சுன்னா குழம்பு கசப்புத்தன்மை இருக்க மாதிரி இருக்கும். இப்போ இதோட ரெண்டு காஞ்ச மிளகாவை கட் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு இது நல்லா பொரியட்டும். நம்ம சேர்த்துருக்க கருவேப்பிலை இலைகள் நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு இரநூத்தம்பது கிராம் சின்ன வெங்காயத்தை நல்லா தோல் உரிச்சிட்டு தலையை மட்டும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்தால் போதும். வெங்காயத்தை கட் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இந்த ஸ்டேஜில் ஒரு மூணு மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்க்கும்போது குழம்பு நல்லா திக்னஸாக இருக்கும். இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சாம்பார் பொடி கிடையாது, குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி சில்லி காரம் இருக்காது, ஆனால் குழம்பு பார்க்க நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு நான் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு முறை கலந்து விட்டுட்டு நம்ம சேர்த்துருக்க மிளகாய் தூளோட பச்சை வாசனை நல்லா போகணும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இதை வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா ஓரங்களில் பிரிஞ்சு வந்திருக்கு. மசாலாவோட பச்சை வாசனை போன பிறகு ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளியை ஒரு கால் லிட்டர் தண்ணியில் கரைச்சி வடிகட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க காரமும் புளிப்பும் நல்லா பேலன்ஸ் ஆகும். இந்த மாதிரி வெல்லம் சேர்க்கும் போது குழம்பு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வெல்லம் சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை கலந்து விட்ட பிறகு மறுபடிக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் கூட வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் இதை மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பரான சின்ன வெங்காயம் குழம்பு நல்ல ஒரு திக்கான கிரேவி மாதிரி ரெடி ஆயிடுச்சு. குழம்பு நல்லா தண்ணியாக வேணும்னா நீங்கள் இன்னும் கூட தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. சூப்பரான இந்த சின்ன வெங்காயம் குழம்பு வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.